Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். நிலைத்திருங்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு காரியத்திலே, ஒருவேளை குடும்பத்தின் காரியங்களாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் காரியங்களாக இருக்கலாம், தொழில் ரீதியான காரியங்களாக இருக்கலாம், எவைகளினாலும் சரி நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். அதற்கேற்ற முயற்சிகளை எடுப்பவர்களாகவும் காணப்படுவார்கள். இந்த நாளிலே நாமும் ஒரு சில காரியங்களிலே நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் நிலைத்திருக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் காணப்படும், வெற்றியின் பாதைகளாகவே காணப்படும். இந்த காலவேளையிலே எவைகளிலெல்லாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையிலே நிலை கொண்டிருங்கள். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்கிறது, எதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் சுயாதீன நிலைமையிலே நிலைத்திருப்பவர்களாக காணப்பட வேண்டும், நிலை கொண்டிருப்பவர்களாக காணப்பட வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்மை நாமே சூழ்நிலைகளுக்கு ஏற்பதாக மாற்றிக்கொள்ளுகிறோம். இந்த நாளிலே எந்த ஒரு காரியத்திற்கும் அடிமையாகாதபடிக்கு சுயாதீன நிலையிலே நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும் என்றால் அதிலே அடிமையாய் நாம் காணப்பட்டு விடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவனை சார்ந்து வாழ்பவர்களாக சுயாதீன நிலைமையிலே நிலைத்திருப்பவர்களாகவே காணப்பட வேண்டும். இரண்டாவதாக எதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, எதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் விசுவாசத்திலே நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே விசுவாசம் இல்லாதபடி காணப்படுகிறோம். காரணம், நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் தாமதமாய் கிடைக்கும் போது அல்லது செபத்திற்கு பதில் கிடைக்காமல் இருக்கும் போது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்திலே எப்பொழுதும் நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையை விசுவாசத்தை கைவிடாதபடி காணப்பட வேண்டும். ஏனென்றால் நம்மை உருவாக்கின, நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை படைத்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நன்மையானதாகவே செய்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் கூட இருக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். அதனால் எப்பொழுதும் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் செய்வார் என்கிற நம்பிக்கை எப்பொழுதும் நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் விசுவாசத்திலே நிலைத்திருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக எதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக கர்த்தருக்குள் நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே உலகத்துக்கு நேராய் ஓடிவிடுகிறோம், கர்த்தரை விட்டு விலகி விடுகிறோம். உலகமே என்னுடைய பாதை என்று சொல்லி நமக்கு பிடித்தமான காரியங்களிலே நடந்து செல்பவர்களாய் காணப்படுகிறோம். அவ்வாறு இல்லாதபடிக்கு கர்த்தரோடு கூட நடக்கிற அனுபவத்தோடு நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக அவரில் நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையானது ஆசீர்வாதமாக காணப்படும், செழிப்பாய் காணப்படும். நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் என்று சொல்லி வரும்போது எப்பொழுதும் உலகத்தை நோக்கி முதலாவதாய் கடந்து செல்லுகிறோம். அதற்கு பின்பதாக கர்த்தரை நோக்கி ஓடி வந்து விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் நிலைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இவ்விதமான மூன்று காரியங்களில் நிலைத்திருப்பவர்களாய் இருக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை கட்டளையிடுகிற தேவனாக காணப்படுவார். எதிலையெல்லாம் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால், முதலாவதாக சுயாதீன நிலைமையிலே நிலைத்திருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக விசுவாசத்திலே நிலைத்திருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக கர்த்தருக்குள் நிலைத்திருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே எதில எல்லாம் நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே சுயாதீன நிலைமையிலே விசுவாசத்திலே உமக்குள் நிலைத்திருப்பவர்களாய் இருக்க என் தேவன் கிருபை தருவீராக. அதி நிமித்தமாய் உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீரே கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவரில் நிலைத்திருப்பவர்களாய் நீங்கள் காணப்படும் போது சகலவிதமான நன்மைகளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்புகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.